ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே. ஸ்ரீ கடப்பை ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் அவர்களின் நேரடி சிஷ்யரான கேரளாவில் உள்ள பாலக்காட்டில் நல்லேபிள்ளியில் ஜீவசமாதி ஆகியுள்ள ராமயோகி அவர்கள் தனது தொண்ணூறாவது வயதில் எழுதி வெளியிட்ட தனது சொந்த வாழ்க்கை வரலாற்றைத்தான் நாம் இப்பொழுது வாசிக்கப்பட்டு நம் செவிகளில் கேட்க இருக்கின்றோம். இப்பொழுது பதிவின் தொடக்கம் ஆரம்பம். ஸ்ரீ கடப்பை ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் சிஷ்யர், ராமயோகி ஆசிரமம், தெற்கு முறி ரோடு, நல்லேபிள்ளி. நான் இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அபிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தேன். கடப்பை ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரரின் சிஷ்யனான பாக்கியம் பெற்ற எனக்கு வரும் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஒம்போது சர்வதாரி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமையன்று தொண்ணூறு வயது ஆகிறது. எனது பதிமூணாவது வயதில் இங்கு விஜயம் செய்த அந்த மகான் என்னுடைய அப்பா, அம்மா, அக்கா என்று பலரும் கூடியிருந்த போதும் என்னை கூப்பிட்டு உன் கையால் ஒரு டம்ளர் பால் கொண்டு வா என்றார். நானும் கொண்டு வந்து கொடுத்தேன். அதை வாங்கி குடித்துவிட்டு திருப்தியானேன், சந்தோஷமானேன். நீ தீர்க்க ஆயுடன் இருப்பாய், உலகமெல்லாம் சுற்றிவிட்டு என் கடைசி நேரத்தில் உன்னை சந்திப்பேன் என்று கூறி என்னை ஆசீர்வதித்து சென்றார். அதன்பின் பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அன்று பெங்களூரிலிருந்து எனக்கு அவரது கடிதம் வந்தது. உடனே பெங்களூர் வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்று எழுதியிருந்தார். நானும் பெங்களூர் சென்றேன். என்னை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டார். ஒரு நல்ல நாளில் திங்கட்கிழமை அன்று எனக்கு யோகம் உபதேசித்தார். அதை போல் என்னையும் செய்யச் சொன்னார். நானும் செய்து காண்பித்தேன். மகிழ்ச்சி அடைந்தார். நானும் அங்கேயே தங்கிவிட்டேன். இரண்டு வருடங்கள் கழித்து மீண்டும் என்னை யோகங்கள் செய்யச் சொன்னார். நானும் செய்து காண்பித்தேன். யோக சித்தி பெற்றுவிட்டாய், இனி உனக்கு மூச்சு வெளிப்படாது, அது உனக்குள்ளேயே அடங்கிவிட்டது, அது உள்ளேயே யோக மந்திர தவம் செய்து கொண்டிருக்கும். நீ உடனே ஊருக்கு சென்று திருமண வாழ்வில் ஈடுபட்டு இந்த யோகங்களும் செய்து கொண்டிரு என்று ஆசீர்வதித்து எனக்கு ராமு யோகி என்ற பட்டமும் கொடுத்தார். ஊர் திரும்பிய நான் அவ்வாறே செய்தேன். இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று பெங்களூரிலிருந்து யோகீஸ்வரரும் அவரது சிஷ்யர்களும் இங்கு வந்தார்கள். நானும் எனது மனைவி சீதாலட்சுமி அம்மையாரும் சேர்ந்து குருவுக்கு பாத பூஜைகள் செய்தோம். எனது சிஷ்யனான உனக்கு நினைத்த காரியம் நடக்கும், சொத்து கிடைக்கும் என்று அவர் ஆசீர்வதித்தார். பின் சுணங்கி பகவதி கோவிலில் சென்று பலர் முன்னிலையில் குருநாதர் தேவ ரகசியமும் யோகங்களும் செய்து காட்டினார். அனைவரும் பாராட்டினார்கள். அதன் பின் ஒரு மாத காலம் என் வீட்டிலேயே அவர்கள் தங்கியிருந்தார்கள். எனது சிஷ்யன் ராமயோகிக்கு தேவ ரகசிய நுணுக்கங்களும் யோகங்களும் நன்கு தெரியும். அதை அவர் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பார் என்று சொல்லி குருநாதரும் சிஷ்யர்களும் என்னையும் என் மனைவி சீதாலட்சுமி அம்மையாரையும் ஆசீர்வதித்து சென்றார்கள். வாழ்க குருநாதர் நாமம். இங்கனம் ஸ்ரீ ஸ்ரீ கடப்பை ப பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் சிஷ்யர் ராமயோகி. குறிப்பு: எனது தொண்ணூறாவது வயதினை முன்னிட்டு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பது திங்கட்கிழமை அன்று பகல் பன்னெண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேவ ரகசிய யோகதபம் நடைபெறும். நீங்களும் அறிந்து கொள்ளலாம் என்று எழுதி அதை தனது வீட்டிற்கு யோக முறை பயில வரும் சாதகர்கள் அனைவர்களுக்கும் இதை கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட இந்த குறிப்பேடு பாதுகாக்கப்பட்டு வந்தது. இதைத்தான் உங்கள் முன்பு வாசிக்கப்பட்டோம். ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே.